முறுக்குக்கு முறுக்குக்கு மாவு பண்ணிடுறோங்க.
புரோட்டா மாவுங்க, மைதாவில் போட்டு
ஏ வீடியோ வீடியோ போட போகிறோம். அழகாக பேசு. அஞ்சு நிமிஷம் ஓட்டுறதாரு வீடியோ எடுக்க போகிறோம். அஞ்சு நிமிஷம் இல்லை எட்டு நிமிஷம் ஓடுறதாரு, அதுக்கு மேலே ஓடக்கூடாது. அப்படி குழி குழியாக உழுவுதாரு இருந்தால் போதுங்க பதம். கம்ப சத்திரம் ஒன்றும் இல்லை, கரெக்டான முறுக்கு காரம் கீரெல்லாம் பார்த்துட்டோம்.
ஒட்டுக்கணும்.
மாவு கொஞ்சம் போட்டுக்கோ, என்ன போட்டுக்கலாமா? சரி, அடுத்தது முறுக்கு சுடுறது பார்க்கலாம். வீடியோ ஓடுது. முத முதல்ல இன்றைக்கி தான் முத முதல்ல நாங்கள் தனியாக
போட்டா வேணாமா?
எடுக்க போகிறேன் ஒரு அஞ்சு நிமிஷம். மூணு எடுத்துறேன், எடுத்ததுக்கப்புறம் போட்டுக்கோங்க.
இதே எப்படி இருக்குது?
ஏன் அதில் ஒரு இது போட்டிருக்கலாம்ல.
இந்த இது எடுத்துக்கலையா?
இல்லை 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 இல்லை
வடிகட்டி எண்ணெய் வடிகட்டி.
இருக்கு இருக்கு, எடுத்துட்டேன்.
ஆ,
உளுந்துருப்பாது பத்து விழுவோம்.
என்ன அது இல்லை, எடுத்துக்கல.
அப்படி இதுல இருந்து எண்ணெய் எல்லாம் வெளியே வரணும்ல. அது இன்னும் வேகணும் வேகணும், அது வேகணும்.
திருப்பி திருப்பி போட்டு தான் வேக வைக்கிறேன்.
இல்லை இல்லை நீ சாப்பிடுங்க. இன்னும் கொஞ்ச நேரம் வேணுங்கண்ணே. இதே சவுக்கு சவுக்குங்க இது.
பொறு பொறுப்பு இல்லைன்னா மாவு போட்டுக்கோங்க. பொட்டுக்கடல மாவு,
இதே இதே
பொட்டுக்கடல மாவுங்க இஷ்டம் எடுங்க.
சாப்பிட்டு சாப்பிட்டு
டக்குன்றதுனா பொட்டுக்கடல மாவு போட்டுக்கல.
இது உடையுது உடையுது.
இன்னும் உடையுது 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 உடையுது.
இப்போ அதில் பொட்டுக்கடல மாவு போடுங்க,
கொஞ்சோண்டு போட்டுக்கலாமா? பத்தலைங்க, நான் உடஞ்சி உடஞ்சி
கொஞ்சமாக போடுங்க.
போதுமா?
வருது.
உடஞ்சி போதுன்னா பொட்டுக்கடல மாவு தான் பத்தலைன்னு அர்த்தம். பொறு பொறுப்பு வரலன்னு பொட்டுக்கடல மாவு தான்.
பருப்பு வேணும்னா
பொட்டுக்கடலை
என்ன வரலன்னா
உடஞ்சி உடஞ்சி போய் பொறு பொறுப்பு வரலைன்னா பொட்டுக்கடல மாவு போடணும்.
மொறு மொறு.
கொஞ்சம் தண்ணி ஊற்றணுமா வேணாமா?
பாருங்க, நல்லா சவக்குறது தெரியுதுங்களா?
ம் ம்
என்னது
எண்ணெய் நல்லா கொதிச்சிருக்கும், நல்லா சவுக்குது.
முப்பது ரூபா மாவு அரைக்கிறதுக்கு மட்டும்.
இன்னும் ஊற்றலாமா? இன்னும் சரி, இது மாவு போடலாமா?
மாவா?
போதுமா?
இல்லைங்கம்மா, பார்த்துட்டு போட்டுக்கலாங்கம்மா. உள்ளாரெல்லாம் காட்ட வேண்டாம், அதெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம்.
இல்லை, மாவு தான், மாவு தான்.
வேண்டாம் விடுங்க. அதான் இங்கே க பணியும் போது எடுத்துக்கிட்டேன், எடுத்துக்கோங்க, நான் கேட்கல.
எடுத்துக்கிட்டு எடுத்துட்டு அப்போயே ஒரு ஒரு நிமிஷம் எடுத்துக்கிட்டேன்.